இது ஒரு நல்ல விழா. இந்த விழாவில் என்னையும் கலந்து கொள்ள அழைத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ஐயா அவர்களை குறித்து எல்லாரும் ரொம்ப பெருமித்து அவர்களுடைய குணத்தை குறித்து சொன்னீர்கள். நானும் யோசித்து பார்த்தேன், நான் என்ன சொல்லலாம் அவர்களை குறித்து. நான் சின்ன வயசுலேருந்து பழகலை, YMCயில் படிக்கலை, இந்துஸ்தான் பைபிள் காலேஜ்லேயும் படிக்கலை, அங்கேயும் தெரியாது இங்கேயும் தெரியாது. நமது எங்களுக்கின் திருச்சபையில் ஐயா கூட சேர்ந்து நான் இத்தனை வருஷங்களாக ஊழியம் செஞ்சதில்லை. 2 வருஷத்துக்கு பிறகு உயர்த்தப்படலை. ஆனால் ஐயாவை முதலாக நான் சென்ற ஆண்டு தான் சந்தித்தேன். மதுரையில் நம்முடைய பங்காளர் கூட்டம் ஒன்று நடந்தது. அதற்கு திடீரென்று ஒரு பேராயர் அவர்கள் வந்தார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த பங்காளர் கூட்டத்தில் நான் தான் பிரசங்கியார். திடீர்னு ஒரு பேராயர் வருகிறார்களே, யார் இந்த பேராயர் எனக்கு தெரியல. ஆனால் அவர்களோ மேடைக்கு வந்து மிகுந்த என்னை நீண்ட நாள் பார்த்து பழகினதை போல ரொம்ப அன்பாக, ரொம்ப பாசத்தோடு, அதுக்கும் மேலே அவர்கள் கொடுத்த ஒரு கணம், ஒரு மரியாதை. மதுரைக்கு அவங்க ஊழியத்தின் விஷயமாக வந்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்துகிறோம் என்று கேள்விப்பட்ட உடனே எப்படியாவது நேரில் பார்க்கணும், நேரில் பார்த்து ஒரு பிளஸ் பண்ணணும் என்று அவங்களுடைய வேலையெல்லாம் போட்டுட்டு ஓடி வந்தார்கள். அது என்னை ரொம்ப கவர்ந்தது. ஏன்னா அவங்க ஒரு பெரிய ஆர்க் பிஷப், பிஷப்புக்கு மேலே ஆர்க் பிஷப், நான் சாது சாதா. அது ரைட்டு தான் ஐயா. அதனால தான் சாதுக்கள் சாதாரணவர்களை சாதுக்களை வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய ஸ்டேட்டஸு, அவர்களுடைய ஒரு ஆவிக்குரிய அந்தஸ்து அதெல்லாம் பார்க்காம ஒரு சின்னவனை கனப்படுத்தணும், ஒரு சின்னவனை பார்க்கணும்னு அவர்கள் வந்தது என்னை ரொம்ப கவர்ந்தது. இரண்டாவதாக சென்ற டிசம்பர் மாதம் வேப்பூரில் நம்ம மாதந்தோறும் ஒரு உபவாச கூட்டம் நடத்துவோம். அந்த கூட்டத்துக்கும் வந்திருந்தார்கள், எப்படியாவது பார்க்கணும் என்று. மதுரையில் நான் அவர்களை பார்த்த பொழுது அவர்கள் எத்தனை ஒரு அன்பு, எத்தனை ஒரு பாசம் காண்பித்தார்களோ அதே போன்ற ஒரு பாசம், அதே போன்ற ஒரு அன்பை காண்பித்தார்கள். ஸோ என்னுடைய உள்ளத்தில் அவர்களை குறித்து வைத்திருக்கும் ஒரு இனிமையான நினைவு நல்ல ஒரு பாசக்கார நண்பன்.
நல்ல அன்பு பாசம், அவர் தைரியம் உள்ளவராக நான் இது வரைக்கும் பார்க்கல. இனிமேல் ஒரு வேளை ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களை தான் வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறதான் கேட்டேன். எனக்கு என்னோடய ஸ்தாபனத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நேராக வேறு எங்கேயும் போகாமல் உங்களை தான் வந்து பார்க்க போகிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு தைரியம்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால் இந்த தைரிய சிங்கத்தை வந்து பார்த்து ஐயா ஏதாவது உதவி செய்யுங்கன்னு உங்களை கேட்கணும்.